ஹாய் ஆல், சிவராத்திரி அப்படின்னா அந்த புராண கதைகள் எல்லாருக்குமே பெரும்பாலும் தெரியும். அதன் பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியலும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். காலையில் 6 மணி வரைக்கும் கண் விழித்து அவங்களால நேராக உட்கார முடியுமா? அப்படி உட்கார்ந்தா என்ன பலன்? உட்கார முடியாதவங்க என்ன பண்ணலாம், என்ன எழுதலாம்? இதை தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு லைக் போட்டுருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் மட்டும் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. சிவராத்திரி வந்து மாதா மாதம் வரும். ஆனால் அந்த மாத சிவராத்திரியை பெரும்பாலும் மக்கள் வந்து பெருசாக கொண்டாடுறதே கிடையாது. ஆனால் மகா சிவராத்திரியை நம்ம ரொம்ப பெருசாக கொண்டாடுறோம். இதற்கு காரணம் தான் என்ன அப்படின்னா, மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரிக்கு ஒரு பவர் இருக்குங்க. நீங்கள் சும்மா உட்காந்து அமைதியாக உங்கள் மனசை அமைதிப்படுத்தி நேராக உட்காந்து உங்கள் முதுகு தண்டை நேராக வச்சு அந்த எனர்ஜியை ரிசீவ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் கேட்பீங்களா? நான் ஏன் சும்மா உட்காரணும், எப்படி உட்கார முடியும்? அதுவும் மனிதனுடைய மைண்டு சும்மா உட்காரது எவ்வளோ கஷ்டம். வடிவேலு சொன்ன மாதிரி சும்மா உட்காரது எவ்வளோ கஷ்டம் இல்லையா? ஸோ நம்மளை என்ன பண்ணணும்னா தெய்வீக வழிபாட்டில் ஈடுபடுத்தியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். அப்போவே தெரிஞ்சிருக்கு மனித மனம் ஒரு குரங்கு, சும்மா உட்காருனா உட்காராது. அப்போது தெய்வீக வழிகளில் வழிபாடுகளில் நீங்கள் ஈடுபட்டிங்கன்னா உங்கள் மனசு ஒரு நிலைப்படும் அப்படின்றதுக்காக தான் இந்த சிவ பூஜை, இந்த கால பூஜைகள் அப்படின்ற சில ஒரு பழக்கங்களை ஏற்படுத்தியிருக்காங்க. இதில் 4 கால பூஜைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஸ்பிரிச்சுவலாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். 4 கால பூஜைகள்னால் சாயந்தரம் 6 to 9, 9 to 12, 12 to 3, 3 to 6, இப்படி 4 வேலையாக பிரிச்சிருக்காங்க. இதில் ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னு பார்த்திங்கன்னா 3ஆம் கால பூஜை. அதாவது சாஸ்திரப்படி சொல்கிறது, நம்மளுடைய பார்வதி தேவி சிவன் அவர்களை வணங்கி அவங்கள திருமணம் பண்ணுறதுக்காக பூஜை செய்து சிவனுடைய அருளை பெற்ற காலம் அந்த 3ஆம் கால பூஜை அப்படின்றது. அது எந்த டைமிங் அப்படின்னு பார்த்திங்கன்னா 12 to 3. So இந்த சிவராத்திரியும் ரொம்ப பவர்ஃபுல். இதில் சயின்ஸ் படி என்ன அப்படின்னா, லுமினிஃபரஸ் ஈத்தர் அப்படின்ற ஒரு காஸ்மிக் எனர்ஜி பூமியை நோக்கி எப்போவுமே வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இந்த மகா சிவராத்திரி, மாசி மகத்தில் வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி அப்போது ரொம்ப பவர்ஃபுல்லாக பூமியை நோக்கி அதிவேகமாக வருது. அதாவது ஒரு ஜெட் வேகத்தில் வருது அப்படின்னே சொல்லலாம். அப்போது நம்ம மனிதர்கள் எதுக்காக பாடுபட்டுட்ருக்கோம் அப்படின்னா, இப்போ ஒரு வருஷம் நீங்கள் வேலை செஞ்சு வாங்கக்கூடிய சம்பளத்தை ஒரு நாள் நைட்டில் நான் தரேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வேணான்னு சொல்வீங்களா? அதனுடைய பலன் எதுக்காக நம்ம ஓடுறோம், எனக்கு இது வேணும் அது வேணும், நம்மளுடைய ஆசைகள் நிறைவேறதுக்காக ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒன்று கிடைச்சிராதா அப்படின்ற ஒரு பேரார்வத்தில் ஓடிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த நைட்டில் நீங்கள் உட்காந்து என்ன வேணுமோ அதில் ஒரு நிலைப்படுத்தி நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா உங்கள் manifestation சீக்கிரமாக யூனிவர்ஸ்க்கு போய் அதை நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும் என்பது அறிவியல் பூர்வமான ஒரு விஷயம். சூரியன், சந்திரன், பூமி இது மூணும் நேர்கோட்டில் வரும்போது நம்ம உடம்புல ஒரு பெரிய மாற்றம் உண்டாகுங்க. அதாவது பௌர்ணமி அமாவாசை தினங்களில் நம்ம மனநிலை மாற்றம் அடையும். பார்த்தீங்களா, சில நேரங்களில் ஒரு மாதிரி கோவமாக இருக்க மாதிரி இருக்கும், டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்கும். இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு அமாவாசையாக இருந்தால் ஓ இன்றைக்கி அமாவாசையாக அதான் இப்படி இருக்கேன்ற மாதிரி கிண்டலும் பண்ணுவோம் நம்ம. ஏன் அந்த நாளில் நமக்கு மனநிலைமை இப்படி ஒரு மாதிரி அப் அண்ட் டவுனாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடல் அலைகளை பார்த்துருப்பீங்க. அமாவாசை தினத்துலேயும் சரி பௌர்ணமி தினத்துலேயும் சரி கடல் அலைகள் மேலே எழும்பி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அமைதியாக இருக்கக்கூடிய கடல் கூட அன்னைக்கு ரொம்பவே ஆர்ப்பாட்டமாக இருக்கும். மேலேயும் கீழேயுமா அலை மோதிக்கிட்டு இருக்கும், வேகமாக அலை அடிக்கும். இதற்கு காரணம் அங்கே ஏற்படக்கூடிய ஒரு ஃபோர்ஸ் தான். அதே ஃபோர்ஸ் நம்ம உடம்புக்குள்ளேயும் ஏற்படுத்தும் அப்படின்றாங்க. ஏன்னா நம்ம உடம்பும் எதாலானது? நீரானது. நம்ம உடம்புல 75% மேலே தண்ணீரால் ஆனது. அப்போது நம்ம உடம்பும் என்ன ஆகும் அப்படின்னா அந்த பிளானட்டரி அலைன்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ரெஸ்பான்ஸ் பண்ணும். அதனால் நம்ம உடம்புல நிறைய மூட் ஸ்விங்ஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் காமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அமாவாசை பௌர்ணமி தினங்களில் போய் வழிபாடு பண்ணுங்கள், கோவிலுக்கு போங்க, விரதம் இருங்க அப்படின்ற முறைகளை நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி வச்சாங்க. இதுக்கு பின்னாடி அறிவியல், இவ்வளோ ஒரு அறிவியல் நமக்கு ஒளிஞ்சிருக்கு. இதுக்காக நான் காலையிலேருந்து விரதம் இருந்து நான் அப்படி உட்காந்தா தான் எனக்கு அந்த பலன் கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பது உண்டு. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் விரதம் இருந்து நீங்கள் இந்த இதில் இருந்தீங்கன்னா முழுசாக உங்களால் அந்த எனர்ஜியை ரிசீவ் பண்ண முடியும். சாப்பிட்டுட்டு மந்தமாக உட்காரும்போது உங்களுக்கு தூக்கமும் ஒரு மாதிரி வரும். அந்த உடம்பு வந்து எனர்ஜியை ரிசீவ் பண்ணுறதுக்கு இருக்காது, தூங்க தான் சொல்லும் நம்ம மைண்ட் அண்ட் பாடி. அதனால் கொஞ்சம் நம்ம வயிறு வந்து ஹாஃபில் இருக்கும்பொழுது அந்த எனர்ஜியை ரிசீவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கோங்க, பழம் பால் மாதிரி சாப்பிட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதுக்காக நான் பட்னியாக இருந்தால் தான் எனக்கு அந்த எனர்ஜி ரிசீவ் ஆகுமா? எந்த வித டவுட்டுமே வேண்டாம். நீங்கள் கொஞ்சமாக ஹாஃப் வயிறாவது சாப்பிட்டுக்கலாம். இல்லை என்னால் இருக்க முடியும் அப்படின்றவங்க இருங்க, எனக்கு உடம்பு ஒத்துக்காதுன்றவங்க நீங்கள் இந்த ரிஸ்க் எடுக்க வேண்டாம். மெயினான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த 4 வேளையும் உங்களால் முழிச்சிருக்க முடியல அப்படின்னா இந்த பர்டிகுலரான ஒரு நேரம், பவர்ஃபுல்லான ஒரு நேரத்தை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. என்ன அப்படின்னா, நைட்டு நடு இரவு 12 முதல் 1 மணி வரைக்கும் ரொம்பவே பவர்ஃபுல்லாக அந்த லுமினிஃபெரஸ் ஈத்தர் வந்து பூமியை நோக்கி வேகமாக படக்கூடிய அந்த நேரங்களில் முழிச்சிருந்து நேராக உட்காந்து அமைதியாக மனசை வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களுடைய கோலை நினச்சி அதை மனசுக்குள்ளேயோ இல்லை வாய் விட்டோ சொல்லலாம். இது எனக்கு நிறைவேறிடுச்சு, எனக்கு நீ தந்துட்ட, உனக்கு நன்றி அப்படின்னு நீங்கள் வாய் விட்டு சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா நேராக உட்காந்து நீங்கள் எழுதலாம். உங்களுடைய விஷஸ் என்னவோ அதில் ஃபோக்கஸ் பண்ணி அது கிடச்சிருச்சு நன்றி அப்படின்னு மனதார நீங்கள் வந்து அதில் மூழ்கி அந்த ஒரு சந்தோஷத்தில் எனர்ஜியை எல்லாம் வைப்ரேஷன் கொடுக்க கொடுக்க அந்த ரிசீவ் ஆகிற எனர்ஜி உங்களுடைய வைப்ரேஷன் எனர்ஜி ரெண்டும் மேட்ச் ஆகி நீங்கள் கேட்கக்கூடிய அந்த manifestation சீக்கிரமாக நடக்கும். இதுதாங்க விஷயம். அதே மாதிரி ஒரு 20 கிராட்டிடியூட்ஸ், நன்றி, எது எதுக்கெல்லாம் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கோ அந்த கிராட்டிடியூட் பண்ணும்போது உங்கள் மனசு என்னன்னா உங்களுக்கு நல்லதே நடக்குது வாழ்க்கையில் அப்படின்ற ஒரு நன்றி உணர்வு உங்கள் உடம்புல சுரக்க ஆரம்பிக்கும் போது அது ஒரு ஹை எனர்ஜி வைப்ரேஷன். அந்த நேரத்தில் நீங்கள் கொடுக்கும்போது ஹை எனர்ஜி வைப்ரேஷன் அந்த எனர்ஜியோட காஸ்மிக் எனர்ஜியோட சேர்ந்து உங்களுடைய அந்த மேனிஃபெஸ்டேஷனை இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டர் பண்ணும். அடுத்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யோகா நிலையில் வந்து இதை பண்ணுவோம். 7 சக்ராஸ் வந்து ஹீலிங் பண்ணுவோம். ஏன்னா 7 சக்ராஸ் தான் நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய எனர்ஜி சென்டர்ஸ். அதன் வழியாக தான் அந்த எனர்ஜி நம்ம பாடிக்குள்ளே ரிசீவ் பண்ணுவோம். சக்ராஸ் பண்ண முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம், நாடி சுற்றி ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுவோம் இல்லையா யோகாவில். இதில் ஒன் ஆஃப் the இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, உங்களுடைய ரைட் சைடு மூக்கை உங்களுடைய கட்டை விரலால் அழுத்தி பிடிச்சிட்டு நீங்கள் லெஃப்ட் சைடு மூக்கு வழியாக மட்டுமே 5 நிமிஷத்துக்கும் சுவாசத்தை நல்லா இழுத்து பொறுமையாக விடணுங்க. இது என்ன ஆகும்னா உங்கள் ஆழ் மனசோட தொடர்பு கொள்றதுக்கு இந்த லெஃப்ட் சைட் நாஸ்ட்ரல்ஸ் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் அப்படின்றாங்க. ரைட் சைட் ஆக்டிவேட்டில் இருந்தது, ரைட் சைடு வழியாக நீங்கள் மூச்சு விட்டுட்ருக்கீங்கன்னா உங்கள் கான்ஷியஸ் ரொம்ப ஆக்டிவில் இருக்குன்னு அர்த்தம். நம்மளுடைய விஷயம் என்னென்னா ஆழ் மனசு தான் முக்கியம். ஏன்னா அதுதான் பவர்ஃபுல், சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். ஆழ் மனசை ஆக்டிவேட் பண்ணணும். அந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஆழ் மனசை ஆக்டிவேட் பண்ணி நம்ம வேண்டிய விஷயங்களை அதில் பதிய வச்சுட்டோம்னா நமக்கு கிடைச்சிரும். ஸோ ஆழ் மனசை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நீங்கள் அந்த நேரத்தில் உங்களுடைய ரைட் சைடு மூக்கை வந்து கட்டை விரலால் அழுத்தி பிடிச்சிட்டு லெஃப்ட் சைடில் மூச்சை பொறுமையாக இழுத்து பொறுமையாக 5 நிமிஷம் இதை நீங்கள் விடணும். ஒரு 10-15 கவுண்ட்ஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போது சீக்கிரமாக ஆழ் மனசில் நீங்கள் சொல்லக்கூடிய பதிய வைக்க வேண்டிய விஷயங்களை பதிய வச்சுக்கலாம். உங்கள் ஆழ் மனசில் பதிஞ்சிட்டா போதும், எதுக்காக ஓடிட்டுருக்கோமோ எதுக்காக தவிச்சிட்ருக்கோமோ அது எல்லாத்தையுமே ஆழ் மனசு பார்த்து உங்கள்கிட்ட ஈர்த்துட்டு வந்து கொடுத்துருங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. 12 to இரவு நள்ளிரவு 12 to 1 மணி வரைக்குமாவது முழிச்சிருந்து உங்களுடைய ஆசை என்னவோ, உங்கள் manifestation கோல் என்னவோ, எதுக்காக போராடிட்டுருக்கீங்களோ அந்த நேரத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் நேராக உட்காந்து மனசை ரொம்ப அமைதிப்படுத்தி எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டுட்டு உங்களுடைய கோல் என்னவோ அதை நீங்கள் வாய் விட்டு சொல்லுங்கள். இல்லைன்னா கனவு மூலயமா விஷுவலைஸ் பண்ணுங்கள். உங்களுடைய கற்பனையில் சந்தோஷமாக அனுபவிங்க. அப்படி இது எதுவுமே எனக்கு வராது அப்படின்னா வாய் விட்டு நல்லா சிரிக்கிறதுக்கான ஒரு மனநிலைமையை ஏற்படுத்துங்க. அந்த ஒரு மனநிலைமையை உங்களை சீக்கிரமாக அந்த மேனிஃபெஸ்டேஷனை கொண்டு வந்து சேர்க்கும். மனநிலைமை ரொம்ப அமைதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். ஒன்று சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வழியை பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் உட்காந்து தியானிக்கலாம், எது வேணால் பண்ணலாம். ஆனால் ரொம்ப சோகமாக நெகட்டிவ் திங்ஸ்குள்ளே எதுவும் போயிடாதீங்க. ஏன்னா அந்த ஒரு நேரத்தில் நீங்கள் சோகமான விஷயங்களை நினச்சி நீங்கள் தேவையில்லாமல் அதை மல்டிப்ளை பண்ணி ஈர்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் கிளாஸ் வேணும்னா மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலிமா காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் டைரக்ட் கவுன்சிலிங் வேணும்னாலும் மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலிமா காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.